அனைவருக்கும் வணக்கம். நம்மில் பலர் செல்வ வளம் பெருகவும், கடன் தொல்லை நீங்கவும், நிம்மதியான வாழ்க்கை வாழவும் பூஜை அறையில் சில குறிப்பிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபடுவது பல காலமாக பின்பற்றப்படும் ஒரு முறையாகும். லட்சுமி தேவி மற்றும் குபேரன் ஆகியோரின் சிலைகளை பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மிகவும் சிறந்த முறையாகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக. லட்சுமி தேவி செல்வத்தின் அதிபதியாக வணங்கப்படுகிறார். அவர் கருணை, செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். லட்சுமி தேவியை தினமும் பக்தியுடன் வழிபடுவதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதேபோல் குபேரன் செல்வத்தின் பாதுகாவலராகவும் யட்சர்களின் ராஜனாகவும் கருதப்படுகிறார். அவரை வழிபடுவதன் மூலம் கடன் பிரச்சனைகள் நீங்கி நிதி நிலைமை மேம்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த இரண்டு தெய்வங்களின் சிலைகளையும் பூஜை அறையின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைப்பது மிகவும் உகந்தது. ஏனெனில் இந்த திசைகள் செல்வத்தையும் வளர்ச்சியையும் குறிக்கின்றன. மேலும் பூஜை அறையை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் பராமரிப்பது அவசியம். தினமும் விளக்கேற்றி தூப தீபம் காட்டி வழிபடுவது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகள் லட்சுமி தேவியை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாகும். அன்றைய தினம் லட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது லட்சுமி ஸ்தோத்திரம் போன்ற மந்திரங்களை ஜெபிப்பது சிறந்தது. அதேபோல் வியாழக்கிழமைகள் குபேரனை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். அன்றைய தினம் குபேர மந்திரங்களை ஜெபிப்பதன் மூலம் செல்வ வளம் பெருகும். இவ்வாறாக பூஜை அறையை சரியான முறையில் பராமரிப்பதன் மூலமும் லட்சுமி தேவி மற்றும் குபேரனை வழிபடுவதன் மூலமும் வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். இது வெறும் நம்பிக்கையாக மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்களின் அனுபவத்தின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. எனவே பூஜை அறையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதை முறையாக பராமரித்து வாழ்வில் வளமும் செழிப்பும் பெறுவோம். மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.